ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி அடுத்த பலகாரம் ரெடி ஆயிடுச்சு, ரிப்பன் பக்கோடா. ரெண்டு மாவு இருந்தால் போதும், டக்குன்னு ரிப்பன் பக்கோடா செஞ்சிடலாம். முறுக்கு செய்கிறத விட இது ரொம்ப ஈஸி தான். வாங்க இந்த ரிப்பன் பக்கோடாவை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதே கப்லேயே அரிசி மாவு ஒரு கப்பு, ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள். கடலை மாவு சேர்க்கறதுனால கட்டாயம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. காரத்துக்கு 1.5 ஸ்பூன் கார மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், ஆஃப் ஸ்பூன் தான் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு கம்மியாகவே சேர்த்துக்கலாம். ஆஃப் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதில் ஒரு துண்டு வெண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த வெண்ணெயை உருக்கி சேர்த்துக்கலாம். வெண்ணெய் இல்லை நெய் அப்படியும் இல்லைன்னா நம்ம இந்த பக்கோடாவுக்கு எண்ணெயில் போட்டு எடுப்போம்ல, அந்த எண்ணெயே ஒரு கரண்டி இந்த அளவுக்கு வந்து ஒரு கரண்டி ஊற்றினா போதும். அதையே ஊற்றி கூட நம்ம இந்த பக்கோடாவை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வெண்ணெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எதனா ஒரே பக்கமாக போய் நின்றுடக்கூடாது. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். தண்ணி ஊற்றி கலந்து இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணியை ஒரேடியாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தண்ணி மாவு இந்த அளவுக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு லூஸாக இருக்கணும் மாவு. பாருங்கள், எடுத்து பிடிச்சோம்னா இப்படி இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். அப்போ தான் நம்ம அந்த முறுக்கு குழலை போட்டு பிழியும் போது ஈஸியாக நம்மளுக்கு பிழிய வரும். இந்த மாதிரி அச்சு தான் எடுத்திருக்கேன். இதே மாதிரி முள்ளு முள்ளாகவும் இருக்கும் அச்சு, அதுவும் போட்டுக்கலாம். அதில் இன்னும் கொஞ்சம் கனமாக வரும், இதில் கொஞ்சம் மெல்லிசாக வரும்.
இந்த குழலில் போட்டு இதை ஃபில் பண்ணிடலாம். எண்ணெயும் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிக்கிட்டே இருக்குது. இதை டைட்டாக மூடி எடுத்து இதிலையே பிழிஞ்சு பார்க்குறேன் பாருங்கள். அழகாக நல்லா ஃப்ரீயாக வருது. இந்த அளவுக்கு மாவு கொஞ்சம் இலக்கமாக இருந்ததுனா தான் பிழியத்துக்கு ஈஸியாக வரும். இல்லைன்னா ரொம்ப டைட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம அப்படியே டைரெக்டாக பிழிஞ்சு விட்டுடலாம். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்க. கொஞ்சம் ஆவி கையில் படும். அந்த எண்ணெயில் பிழிஞ்சு விடும் போது அந்த எண்ணெயோட ஆவி கொஞ்சம் கையில் படும். இந்த கடாய் ஃபுல்லாக பிழிஞ்சு விட்டுட்டேன். கொஞ்ச நேரம் இதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அப்படியே வேகட்டும். நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். இதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு அந்த வெந்தது அந்த சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா இது வெந்துடும். அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு மறுபடியும் இன்னொரு வாட்டி நான் பிழிஞ்சு விடுறேன். இந்த ரிப்பன் பக்கோடா மட்டும் ரொம்ப ஈஸியான வேலை, சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கட் பண்ணி கட் பண்ணியும் விட்டுக்கலாம், இல்லை அப்படியே கட் பண்ணாமல் மொத்தமாகவும் பிழிஞ்சு விட்டுக்கலாம், ஒன்று மேலே ஒன்று. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து இந்த பபுள்ஸ் பபுள்ஸாக வருது பாருங்கள். எண்ணெயில் போடும் போது அந்த பபுள்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடங்கிடும் வெந்ததுக்கப்புறம் பாருங்கள். இப்போ அந்த சலசலப்புலாம் அடங்கி போச்சு. அவ்வளோதான், ரிப்பன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. எடுத்து நம்ம தட்டில் வச்சுக்கலாம். அடுத்த பலகாரமும் ரெடி ஆயிடுச்சு. இதில் தட்டில் பார்க்கறதுக்கு தான் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஆளுக்கு ஒரு கைப்பிடி எடுத்தாங்கன்னா கொஞ்ச நேரத்துலையே காலி ஆகிடும். சுட சுட காலி ஆகிற பலகாரம் இது.
நல்லா கிறிஸ்பியாகவும் சாப்பிடும் போது சாஃப்டாகவும் இருக்கும். சூப்பரான ரிப்பன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. Okay, thank you, thanks for வாட்சிங். பாய்.